சம்பவ இடம் 1998 மே 5ஆம் தேதி, தஞ்சாவூர். அவரது மனைவி காய்ச்சலால் இறந்துவிட்டதாக அவர்கள் சொன்னார்கள். ஆனால் தஞ்சாவூரில் உள்ள அக்கம் பக்கத்தினர் இன்னும் நினைவில் வைத்திருக்கிறார்கள். அவள் சவப்பெட்டியில் சிரித்து கொண்டிருந்தாள் என்று கூறுகிறார்கள். தகனத்திற்கு பிறகு அவளுடைய கணவர் தனியாக இருந்தார். அந்த வாரம் ஒவ்வொரு இரவும் சரியாக அதிகாலை 2:30 மணிக்கு அவர் அவளுடைய எண்ணை அழைப்பார். அந்த பக்கத்திலிருந்து ஒரு பதில் வரும். அவர் மெதுவாக சரி, நான் வருகிறேன் என்று சொல்வதை அவர்கள் கேட்டார்கள். ஏழாவது இரவு அவர் நேராக காவிரி நதிக்கு நடக்கத் தொடங்கினார். காணாமல் போனார். கிடைத்தது அவரது மொபைல் மட்டுமே. அது இன்னும் சூடாக இருந்தது. அதில் ஒரு ஆடியோ ஓடிக்கொண்டிருந்தது.
என்னங்க, பக்கத்து வீட்டுக்காரன் பொண்டாட்டி டிஜல் விடுறியா? வா சீக்கிரம், காத்துக்கிட்டு இருக்கேன். உனக்கு இருக்கு.
இந்த மாதிரி சூப்பரான ஹாரர் ஸ்டோரிஸுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே அதிபயங்கரமான ஹாரர் ஸ்டோரிஸ் இருக்கும், வந்து பாருங்கள்.